Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த புரட்டாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கிரகங்கள் கொடுக்க போகிறது. இந்த புரட்டாசி மாதம் என்பது சூரிய பகவான் கன்னி ராசிக்குள்ள நுழைகிற மாதமே புரட்டாசி மாதம். கன்னி ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் நம்முடைய புதன் பகவான். புதன் பகவான் இந்த மாதம் துவக்கத்திலேயே சூரிய பகவானுடன் சேர்ந்து பயணிக்க போகிறார். அப்போ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னே அதிகமாக வழிபாடை நோக்கி போகிறது நம்முடைய பெருமாள். கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லாத நபர்கள் யாரும் இருக்க முடியாது. உறுதியாக இந்த புரட்டாசி மாதத்தில் முடிந்தளவு இந்த மாதம் முழுவதும் பெருமாள் கோயில் போங்க, அல்லது குறைஞ்சது ஒரு நான்கு முறையாவது பெருமாள் கோயில் போங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்குள்ள பார்க்கலாம். அனைவரையும் அன்பாக பாசமாக அரவணைத்து கொண்டு போகின்ற அற்புதமான ஆற்றல் கொண்ட அன்பார்ந்த கடக ராசி அன்பர்களுக்கு கோச்சார கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்த அதிபதி, ராசிக்கு இரண்டாம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இப்போதான் கேது பகவான் விட்டு கடந்திருக்கார். இந்த புரட்டாசி மாதம் என்ன பண்றாரு? கேதுவை விட்டு கடந்து போறார். அப்ப கேதுவை விட்டு கடந்து மூன்றாம் இடத்துக்கு சூரிய பகவான் செல்லும் பொழுது பொருளாதார ரீதியான சூழ்நிலைகள்ல நல்ல மாற்றம் உண்டு. யாரெல்லாம் கடக ராசியில போலீஸ் துறையில இருக்கீங்களோ, அதிகார வர்க்கத்தில் இருக்கிறீர்களோ, அதிகார வர்க்கம்னா உங்களுடைய வேலையில், ஓகேவா? நீங்கள் காட்டு வேற எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிறாதீங்க, ஓகேவா? அதிகார வர்க்கம்ங்கிறது நம்மை ஆளுமை செலுத்தக்கூடிய வர்க்கம் தான் அதிகார வர்க்கம். அப்போ மேல் பகு மேல் மேல் அதிகாரிகள், அதே போல் வந்து நம்மளுடைய காவல்துறை அதிகாரிகள், அதே போல் நம்மளுடைய இராணுவத்துறை, நம்முடைய பாதுகாப்பு துறையில் உள்ள அத்தனை அதிகாரிகளுமே நமக்கு அதிகார வர்க்கத்தில் இருக்காங்கன்னு தான் அர்த்தம். கண்ட்ரோல், ஒரு டிபார்ட்மெண்ட் ஓரியன்டாக கண்ட்ரோல் ஃபாலோ பண்ணுறவங்க, அதே போல் நம்மளுடைய செக்யூரிட்டிஸ், ஓகேவா? அதே போல் செக்யூரிட்டி நிறுவனம் நடத்துகிறவங்க, ஒரு பாதுகாப்பு சார்ந்த விஷயங்களில் பயணிக்கக்கூடிய அத்தனை விதமான கடகராசி என்பவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. எந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் ஒரு பாதுகாப்பு அடிப்படையில் செயல்படுறீங்களோ அத்தனை விதமான நபர்களுக்குமே ஏற்றமும் உண்டு, மிகப்பெரிய மாற்றமும் உண்டு. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. பொருளாதார ரீதியான தடைகளை தகர்த்தெறிஞ்சு நீங்கள் உங்கள் கையில் பொருளாதாரம் இருக்குங்கிற அமைப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள போகிறீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதமாக மனசில் உள்ளதை வெளியே சொல்ல முடியாமல் தவிக்கிறீங்க. அதுவும் நம்மளுடைய பூச நட்சத்திரக்காரங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ தான் ரிலீஸ் ஆன மாதிரி தெரிஞ்சு. ஒரு ஏப்ரல்லேருந்து ஒரு இன்னும் ஒரு மூணு மாதம் ஏதோ பரவாயில்ல, நம்ம மேலே ஒரு காற்று அடிக்கி, ஒரு இனிமையான குற்றால சாரல் அடிக்கி அப்படின்னு நினைக்கும் போது பொது பொது பொதுன்னு ஒரு கா காற்றாற்று வெள்ளத்தை கொடுத்த மாதிரி அடித்து தூக்கி போட்டு கொண்டு போகிற மாதிரி தான் நம்மளுடைய பூச நட்சத்திரக்காரங்களுக்கு தற்போது நடந்துக்கிட்டு இருக்கும். ஒரு அறுபது நாட்களாக, குறைஞ்சது ஒரு ஐம்பது நாட்களாக நிறைய போராட்டத்தை சந்திக்கிறீங்க. மனசு ஒன்று நினைக்குது, செயல் ஒன்று நடக்குது. மனசு நினைக்கிறத கண்ட்ரோல் பண்ண முடியல, நடக்கலேங்கிறக்காண்டி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற சூழ்நிலை தான் உங்களுக்கு இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரக்காரங்க நிறைய போராட்டங்களை கடந்த காலங்களை நிறைய சந்திச்சிட்டிங்க. பூஷம் அப்படின்னாலே மற்றவர்களுடைய கர்மாவை சுமக்கக்கூடிய நட்சத்திரம்னு சொல்லி அர்த்தம். நீங்கள் நீதி நேர்மைன்னு சொல்லி இருப்பீங்க. உங்கள் கூட இருக்கவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, சுயநலமாக இருப்பாங்க. அப்போ உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அங்கே தான் ஒரு போராட்டமே வெடிக்கும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இல்லைங்க இது தப்புங்க, நம்ம செய்யக்கூடாதுங்க, அவங்களுக்கு பாதிப்புங்க, அவங்களுக்கு பிரச்சனைங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்க. மற்றவங்க அப்படிலாம் எடுத்துக்கிற மாட்டாங்க. தனக்கு சாதகமாக இருக்கான்னு தான் நினைப்பாங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு பாதகமாக இல்லையான்னு தான் பார்ப்பீங்க. உங்களுக்கும் அவங்களுக்குள்ள டிஃப்ரென்ஸ் தான். அப்போ அந்த இடத்துல நீங்கள் லாக்காகிறீங்க, நீங்கள் சில பிரச்சனையை சந்திக்கிங்க. இன்னும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைஞ்சது நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த புரட்டாசி மாதத்தில் கொஞ்சம் அந்த கவனத்துக்குரிய விஷயத்தில் சின்ன மாற்றம் உண்டு. அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றமும் இந்த ம பிரச்சனையிலிருந்து வெளியே வருவதற்கான வழிபாடு இருக்கா? இந்த புரட்டாசி மாதத்தில் பூச நட்சத்திரக்காரங்க என்ன வழிபாடு செஞ்சால் இந்த லாக்லேருந்து நீங்கள் ரிலீஸ் ஆக முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பேர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, ப்ளஸ் நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, உங்களுடைய நட்சத்திரம் பூச நட்சத்திரங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு அனுப்பிவிட்டிங்கன்னா குறைஞ்சது மூணு நாள் நாலு நாளுக்குள்ளே உங்களுக்கான பதில் இந்த பிரபஞ்ச சக்தி எனக்கு கொடுக்குற நேரத்தை ஒதுக்கி கொடுக்கும். அந்த நேரத்தில் உங்களுக்கு நான் கண்டிப்பாக பதில் அளிப்பேன். நீங்கள் இந்த வழிபாடை மட்டும் கரெக்டாக செஞ்சு பாருங்கள்.
நமக்கு மிகப்பெரிய மாற்றம் கிடைச்சதுன்னு நீங்களே உணர்வுபூர்வமாக உணர்வீங்க. ரெண்டாவது, எப்பயுமே சொல்கிறேன், உங்களுக்கான வழிபாடு சொன்னதை நீங்கள் ரியாலிட்டியாக உணர்வுபூர்வமாக உணர்ந்து செஞ்சிடணும். சும்மா பேருக்குன்னு வாங்கி வச்சுட்டு செய்யாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது சில தடுமாற்றத்தை கொடுத்துரும். ஓகேவா? அதனால் இது உங்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். தடைகளை எல்லாமே தூக்கி எறிய போகிறீங்க. கூட இருந்த துரோகிகள்லாம் ஓட போகிறாங்க. இன்னும் இருந்துக்கிட்டு உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு மனதளவில் கஷ்டப்பட்டால் இவனால் எதுவுமே செய்ய முடியாது, இவங்களால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு நினைக்கிற நபர்களுக்கு சரியான பாடத்தை புகட்டக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பணம் கொடுக்குறீங்க, யார்ட்டையா பணம் வாங்குறீங்கன்னா மட்டும் எக்காரணத்தை கொண்டும் டாக்குமெண்ட்ஸோ எவிடன்ஸோ இல்லாமல் செயல்படுத்த வேண்டாம். கரெக்டான முறையில் பயன்படுத்தினா ஏற்றம் உண்டு, மாற்றம் உண்டு. உங்களுக்கு எல்லா பிரச்சனையிலிருந்தும் ஒரு மிகப்பெரிய விடுதலை உண்டு என்பதை உறுதியாக சொல்ல முடியும். நேயர்களே, தற்போது வரை நீங்கள் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் நான் இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன். இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது நம்முடைய பெருமாள் தான். நீங்கள் இந்த பன்னெண்டு மாதங்களில், தமிழ் மாதங்களில் எந்த மாதம் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போகிறீங்களோ போகலையோ அதெல்லாம் விஷயமே கிடையாது. புரட்டாசி மாதத்தில் மறக்காமல் பெருமாள் கோயிலுக்கு போயிடணும். முடிஞ்சளவு பெருமாளுடைய, அதாவது கோயிலுக்கு போக முடியாமல் கொஞ்சம் வயதான சூழ்நிலை இருக்கிற நம்முடைய அன்பு நேயர்கள் வந்து வந்து பார்த்திங்கன்னா காலையிலே எந்திரிச்சோடனே பெருமாளுடைய மந்திரங்கள், பெருமாளுடைய ஸ்லோகங்கள், பெருமாளுடைய பாடல்களை மனசார பாடுங்க. இதை தாண்டி கோயிலுக்கு போக முடியும், உங்களுடைய உடம்புலையும் சரி உங்களுடைய மனசுலையும் சரி தைரியமும் தன்னம்பிக்கையும் வலிமையும் இருக்குது அப்படின்னா மறக்காமல் பெருமாள் கோயிலுக்கு ரெகுலராக போங்க. நீங்கள் அப்படி மனசார வழிபாடு செஞ்சீங்கன்னா இப்போ நம்ம சொன்ன உங்களுடைய ராசிக்கான பலன்கள் நல்லபடியாக நடக்கும். எதிர்மறையான விஷயங்கள் உங்களை விட்டு கடந்து போகும். மிகப்பெரிய நீங்கள் மாற்றத்தை சந்திப்பீங்க. பெருமாளுடைய ஒரு வைப்ரேஷன் என்பது இந்த மாதம் இந்த பூலோகத்தை சுற்றி அதிகமாக ஏற்படும். அப்போ இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு கொடுக்க தயாராக இருக்கிறது. நம்ம அதை வாங்கி கொள்ள தயாராக இருக்குமான்னு தான் பார்க்கணும். அதை வாங்கினா என்ன பண்ணணும்? நம்ம அவருடைய ஆலயங்களில் போய் மனசார போய் நம்ம வழிபாடு செய்யணும். அதாவது கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணான்னு தான் பாடியிருக்காங்க. கேட்கணும். நீங்கள் உங்களுக்குடைய தேவைகளை வந்து பெருமாள்கிட்ட போய் மனசார மனதுருகி நீங்கள் சத்தமாக கேட்பீங்களோ இல்லை மனசுக்கு, அதாவது என்ன சொன்னால் உள் மனசுக்குள்ள உள்ள விஷயத்தை பெருமாள் புரிஞ்சுக்கிடுவான்னு சொல்லி நீங்கள் மனசார வழிபாடு செய்வீங்களோ, நீங்கள் செஞ்சு பாருங்கள். மாறாத மாற்றங்கள், தீராத பிரச்சனைகள், இக்கட்டான சூழ்நிலைகளை, எல்லா விஷயங்களையும் ஒரு மிகப்பெரிய என்ன சொல்கிறேன்னா எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு இயக்கி கொடுக்கக்கூடிய வைப்ரேஷன் நம்மகிட்ட பெரு நம்மளுடைய பெருமாள்கிட்ட இருக்குது. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை நீங்கள் கரெக்டாக செஞ்சால் அவர் அவருடைய கடமையை உங்களுக்கு சிறப்பாக செஞ்சு கொடுப்பார். இப்போ வரை நம்ம பார்த்தது எல்லாமே பொது பலன்களே. இந்த பொது பலன்களுக்குள்ள உங்களுடைய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா இருபது சதவீதம் ஏற்றம், இருபது சதவீதம் மாற்றம், இருபது சதவீதம் தாக்கம் அப்படிங்கிற அமைப்பில் தான் உங்களுக்கு கிரகங்கள் இயக்கும். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்குன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிட்டு கண்டிப்பாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுடைய லைஃப்பில் சகல ஐஸ்வர்யங்களும் நீங்கள் கிடைக்கப்பட்டு மகிழ்ச்சியாக வாழ நம்மளுடைய நின்ற நாராயண பெருமாள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.